வணக்கம். மற்றொரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். கனடாவில் தேர்தல் நகர்வுகள் நடைபெற்று முடிந்த நிலையில் லிபரல் கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. புதிய பிரதமர் தெரிவாகி இருக்கின்றார். அவருடைய ஆட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் கனேடிய நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த இருவர் ஏக காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகி இருக்கிறார்கள். கடந்த 28ஆம் தேதி இடம்பெற்ற கனேடிய பொது தேர்தலில் ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த 5க்கும் மேற்பட்ட தமிழ் கனேடியர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். அவர்களில் ஹரி ஆனந்த சங்கரி மற்றும் ஜுவனிதா நாதன் ஆகியோர் ஆளும் கட்சியினான லிபரல் கட்சியில் போட்டியிட்டிருந்தனர். போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருந்த நிலையில தான் இந்த தேர்தலில் பிரதமர் மார்க் ஹர்னியின் லிபரல் கட்சி அறுதி பெரும்பான்மைக்கு குறைவான பலத்துடன் வெற்றி பெற்றிருக்குது. இந்த தேர்தலில் ஆளும் லிபரல் கட்சியில இருந்து ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியரும் கனேடிய நீதி அமைச்சருமான ஹரி ஆனந்த சங்கரி தனது ஸ்கார்பாரோ கில்புட் ட்ருக் பார்க் தொகுதியில வந்து போட்டியிட்டிருந்தார். அதே போல ஆளுங்கட்சியில இருந்து ஜுவனிதாநாதனும் பிக்கரிங் புக்லின் தொகுதியில் களமிறங்கியிருந்தார். இதே போல கென்சர்வேட் கட்சியிலிருந்து லயனல் லோகநாதன், நிரான் ஜெயநேசன் ஆகிய ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியர்களும் பசுமை கட்சியில இருந்து இன்னும் ஒரு ஈழத்தமிழரும் போட்டியிட்டிருந்தார்கள். இவர்களில் ஹரி ஆனந்த சங்கரி தனது தொகுதியில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவருக்கு 34,941 வாக்குகள் கிடைத்துள்ள நிலையில் மொத்த வாக்குகளில் 63.89% வாக்குகளை பெற்றுள்ளார். இதே போல மார்க்கம் பகுதியில் நீண்ட காலமாக வசிப்பவரும் சில வருடங்களுக்கு முன்னரே பொது பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தமிழ் கனேடிய பெண்மணி என்ற பதிவை பெற்றவருமான ஜுவனிதா நாதன் 14,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று மொத்த வாக்குகளில் 52% பெற்றிருக்கிறார். பல்கலைக்கழக பட்டதாரியான ஜுவனிதா நாதன் ஏற்கனவே உள்ளூராட்சி உறுப்பினராக இருந்த நிலையில் தற்போது நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கிறார். புதிய அரசாங்கத்திலும் தற்போது நீதியமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரிக்கு அந்த பொறுப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் புதிய அமைச்சரவையில் சில வேளைகளில் ஜுவனிதா நாதனுக்கும் ஒரு பொறுப்பு வழங்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இந்த தேர்தலில் எதிர்க்கட்சியில் போட்டியிட்ட லயனல் லோகநாதன் மற்றும் நிரான் ஜெயநேசன் ஆகியோர் தமக்குரிய வெற்றி வாய்ப்புகளை தவறவிட்டாலும் அவர்களும் கணிசமான வாக்குகளை பெற்றிருப்பமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கனடா நாடாளுமன்ற தேர்தலில் காலிஸ்தான் ஆதரவாளரும் NDP கட்சித் தலைவருமான ஜக்மீத் சிங் படுதோல்வி அடைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட NDP என்று அழைக்கப்படுகின்ற புதிய ஜனநாயக கட்சி படுதோல்வியை சந்தித்திருக்கு. அந்த கட்சியின் தலைவரும் காலிஸ்தான் ஆதரவாளராக அறியப்படுபவருமான ஜக்மித் சிங் தோல்வியடைந்திருக்கிறார். இதையடுத்து கட்சி தலைவர் பொறுப்பில் இருந்து பதவி விலகல் செய்வதாகவும் அவர் அறிவித்திருக்கிறார். ஜக்மித் சிங் தனது சமூக வலைதள பதிவுல கருத்து தெரிவித்திருந்தார். புதிய ஜனநாயக கட்சியினர் இந்த நாட்டை கட்டியெழுப்பினர். தாங்கள் எங்கும் தாங்கள் செல்ல போவதில்லை. தேர்தலில் அதிக இடங்களை வெல்ல முடியாததுக்கு தனக்கு வந்து அந்த விடயம் வந்து ஏமாற்றமே. கட்சிக்காக தான் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் பயத்தை விட நம்பிக்கையை தான் தாங்கள் தேர்ந்தெடுப்பதாகவும் சொல்லியிருந்தார். பிரதமர் ஹார்னி மற்றும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் வாழ்த்துக்கள் என்றும் அவர் அந்த பதிவில் பதிவிட்டிருந்தார். கனடாவில் புதிய பிரதமரை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி வெற்றி பெற்றிருக்குது. லிபரல் கட்சி மொத்தமாக 144 இடங்களை பெற்றுள்ளதுடன் 21 இடங்களில் முன்னிலை இருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதன் மூலம் தொடர்ந்தும் நான்காவது முறையாக லிபரல் கட்சி கனடாவில் ஆட்சி அமைத்திருக்கிறது. கனடாவில் 2025ஆம் ஆண்டுக்கான பொது தேர்தல் இடம்பெற்ற நிலையில் லிபரல் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. பெரும்பான்மையை பெறுவதற்கு கட்சி ஒன்று 172 ஆசனங்களை கைப்பற்ற வேண்டும். கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி பதவி விலகுவதாக அறிவித்திருந்தார். உள்நாட்டு பிரச்சினை, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து கனடா மீதான வரி உயர்வு ஆகியவற்றின் காரணமாகத்தான் ட்ரூடோ பதவி விலகல் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து லிபரல் கட்சிக்கு புதிய தலைவராக மார்க் கார்னி பொறுப்பேற்று பிரதமர் பதவியில் அமர்ந்திருந்தார். லிபரல் கட்சியின் தற்போதைய தலைவரான பிரதமர் மார்க் கார்னி மாதம், அதாவது அந்த தேர்தலை அறிவித்திருந்தார். இந்நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட போது லிபரல் கட்சிக்கு 152 ஆசனங்களும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு 120 ஆசனங்களும் இருந்தன. கனடாவில் தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. கனடாவில் வாக்களிக்க தகுதியுடைய 28 மில்லியன் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் டைட்டிங் என்று அழைக்கப்படுகின்ற 343 தனிப்பட்ட தொகுதிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தது. இது மட்டுமின்றி அமெரிக்காவுடனான ராஜதந்திர உறவுகள் முடிவுக்கு வந்துவிட்டன என்று கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தங்களை சிதைக்க பார்க்கின்றனர், அதன் மூலம் அமெரிக்கா எங்களை உரிமையாக்கலாம் என அவர் கருதுகின்றார் என்ற விடயத்தை மார்க் கார்னி தெரிவித்திருந்தார். இது ஒருபோது நடக்காது என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்கா தங்களுடைய வளங்களையும் நாட்டையும் தனதாக்கிக் கொள்ள முயல்கின்றது என தான் பல மாதங்களாக எச்சரித்து வந்ததாகவும் சொல்லியிருந்தார். கனடா தற்போது வரலாற்றில் மிக முக்கியமான தருணத்தில் இருக்குது. அமெரிக்காவுடனான தங்களின் பழைய உறவு முடிவுக்கு வந்துவிட்டது என குறிப்பிட்ட ஹார்னி, இது பெரும் துன்பியல் நிகழ்வு என்றும் சொல்லியிருந்தார். அமெரிக்காவின் துரோகத்தினால் தாங்கள் அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இரண்டு சுதந்திர இறைமையுள்ள தேசங்களின் எதிர்காலம் குறித்து தான் விரைவில் அமெரிக்க ஜனாதிபதியுடன் பேசுவேன் என்ற விடயத்தையும் கார்னி தெரிவித்திருக்கிறார். உலகிற்கான தலைமைத்துவத்தின் முன்னணியில் இருப்பதற்கு அமெரிக்கா விரும்பாவிட்டால் கனடா அதனை செய்யும், நாங்கள் வலுசக்தி வல்லரசாக மாறுவோம் என்று கனடாவின் புதிய பிரதமர் கார்னி குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். தற்போது ஆளும் கட்சியான லிபரல் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுடன் கனேடிய நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த இருவர் ஏக காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகி இருக்கிறார்கள். இவர்களுக்கு வழங்கப்பட போகின்ற பொறுப்புகள் என்ன, கனடா அமெரிக்காவினுடைய நகர்வுகள் எப்படி நகரப் போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.